வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்கும்போது வார ராசி எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வரும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய சாரத்தில் வரும்போது கொஞ்சம் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாக திங்கக்கிழமையில் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இரண்டாம் அதிபதியான சூரியன், ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் ஏதாச்சும் ஸ்டெப் எடுப்பீங்க, புதிதாக கரு உருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆன்மீகம் பூர்வீகம் சம்மந்தமான குலதெய்வம் சம்மந்தமான விஷயங்கள் ஈடுபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன், மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் அஞ்சில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதி, நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் அஞ்சில் இருக்கும்போது சொத்துக்கெலாம் நல்ல நன்மை, வண்டி வாகனம்லாம் நல்ல நன்மைகள் கிடைக்கிறதுக்கான அமைப்பெலாம் நிறைய இருக்குது. ஆனால் அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும் நடைமுறையில் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான அமைப்பெலாம் இருக்குது. ஏன்னா எட்டாம் அதிபதி சம்மந்தப்படும் போது ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொடுக்கும், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான குரு உங்களை வந்து பன்னெண்டில் இருக்கும்போது பிரயாணங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் ஏழு மற்றும் எட்டாம் அதிபதியான சனி. ஸோ ஏழு மற்றும் எட்டாம் அதிபதி சனி வந்து ஒன்பது இருக்கும்போது அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன நடைமுறையில் வந்து ஒரு சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அது ஒரு ஒன்பதாம் இடம் போது ட்ராவல் சம்மந்தம் ஒன்றும் அவங்க பிரிஞ்சு போ வேறு ஊருக்கு போகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். இல்லைன்னா அதனால் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஒரு சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டில் இருக்கும் பிரயாணங்கள் பிரயாணங்கள் வந்து நம்ம எது எந்த மோட்டிவுக்காக போகிறோமோ அது சூழ்நிலைகள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கொடுக்கும். ஏன்னா வக்கரமாகும்போது நம்ம பிளான் பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஏற்படலைங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான செவ்வாய், பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களும் சின்னதாக ஒரு போட்டி, அதனால் ஒரு கடன் வாங்குற சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன், பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ அஞ்சில் இருக்கும்பொழுது ஆன்மீக சுற்றுலா ஆன்மீக பிரயாணங்கள் போகிறதுக்கான அமைப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ மற்றபடி இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்குறது தசாபக்தி பலன். கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா ஆன்மீக பயணங்கள், அது மட்டும் இல்லாமல் செயற்கை துறையிலையோ இல்லை ஒரு கரு உருவாகிறதுக்கான அமைப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கடக லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களது சந்திரன் வந்து முதல்ல ஒரு ஒரு நாள் திங்கட்கிழமை மட்டும் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்க. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசை. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதி ஆறில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் சில பேர் கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக இருந்து ராகு தசை. ராகு ராகு வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ அதனால் வந்து ட்ராவல், ஒரு ஒரு இடத்துக்கு ட்ராவல் போகிறீங்கன்னா அந்த ட்ராவல் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாடு வெளி மாநிலங்கள் இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக வந்து குரு தசாபுத்தி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து என்ன மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்துவான் போது கொஞ்சம் வக்கரமாக இருக்கார். வேலையில் வந்து நம்ம எதிர்பார்த்த வேகம் இருக்காது. வெளிநாட்டில் வந்து கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. அப்பாவும் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பிடிவாதமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடக லக்னமாக இருந்து சனி தசாபதினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து தேவையில்லாத சின்ன நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கான கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கடக லக்னமாக இருந்து புதன் தசாபதினும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கும். நிறைய பிரயாணம் பண்ணுவீங்க. ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சம்மந்தமான விஷயம், குலதெய்வ வழிபாடு சம்மந்தமான விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நாட்டம் இருக்கும். அதுக்கான ட்ராவல் இருக்கும். இல்லை குழந்தைகளுக்காக ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடக லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து ரெண்டில் இருக்கும். கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவீங்க. கொஞ்சம் கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகளுக்காக சில நேரங்கள் வந்து கடன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. கடக லக்னமாக வந்து கே சுக்கிர தசா சுக்கிரன் சுக்கிரன் வந்து தான் மூன்று மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஸோ நிறைய பிரயாணம் வர மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்துங்க. ஏன்னா வந்து அது வந்து என்ன மாதிரி பிரயாணங்களை கொடுத்தோம்னா குலதெய்வ வழிபாடு சம்மந்தமான விஷயங்கள்லையோ இல்லை குழந்தைகளுக்கான ஒரு உல்லாச பயணங்களாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பற்றி ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது tip of the week tip of the week so tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்குற டாபிக் என்னென்னா, குலதெய்வம் தெரியாதவர்கள் எந்த தெய்வத்தை வணங்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமே தெரியாது. ஏன்னா அப்பா ஒரு ஊரில் இருந்திருப்பாங்க, அம்மா ஊரில் வந்துருப்பாங்க, எல்லாம் மைக்ரேட் ஆகி வருவாங்க, சில பேர் வீட்டை விட்டு ஓடி வந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வரும்போது அவங்க பூர்வீகமே கட்டாயிடும். ஸோ அப்பா வழியிலையும் தெரியாதுங்க, அம்மா வழியிலையும் தெரியாதுங்க, எனக்கு என்ன குலதெய்வம்னே தெரியாது. ஆனால் எனக்கு குலதெய்வம் வந்து இப்போ கும்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க, என் ஜாதகத்தை குலதெய்வத்தை போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க எந்த தெய்வத்தை வணங்குறதுனால நமக்கு வந்து அந்த குலதெய்வம்க்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஸோ குலதெய்வத்துக்கான முக்கியமான தெய்வம். ஸோ இப்போ இந்த குலதெய்வம்னா ஏகப்பட்ட குலதெய்வங்கள் இருக்குங்க. நீங்கள் வந்து அந்த குலதெய்வத்தோடைய சாயில் பார்த்திங்கனாலே பார்த்திங்கன்னா நிறைய கருப்பர் வருவார், நிறைய நிறைய தெய்வங்கள் ஓகேங்களா. கருப்பர், முனியன், அப்புறம் ஏகப்பட்ட தெய்வங்கள் வந்து கிராம தேவதைகளாக, அதாவது நம்ம குடும்பத்தோடு இருந்து இறந்து போய் அவங்களே தெய்வமாக வழிபடுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக குலதெய்வத்தை வந்து வழிபடணும். இதுதான் குலதெய்வ செ செக்டார்லேயே வரும். இல்லை என்ன முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம்னா, ஒரு பதினாலு தலைமுறை பதினஞ்சு தலைமுறைலாம் வந்து அந்த கோயிலில் போய் நின்று அவங்க வந்து வழிபாடு பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல போய் நின்று நம்ம வழிபாடு பண்ணும்போது நமக்கு அந்த நல்ல ஒரு வைப்ரேஷன், நம்ம தாத்தா முப்பாட்டன் உட்காந்து பூஜை பண்ண இடத்துல நம்ம பண்ணும்போது அது கிடைக்குங்கிறது வந்து ஐதீகம். பட் இருந்தாலும் சில பேருக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைக்கிறதில்ல. ஏன்னா வந்து குலதெய்வம் எனக்கு தெரியல, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது இதுக்கு வந்து யார் அந்த தெய்வம்னா ஹரிஹர சுதன் ஐயப்பனை தான் பார்க்கணும். நீங்கள் வேணால் பாருங்கள், ஐயப்பனை பாருங்கள், அது வந்து கருப்பு உடை அணிஞ்சு தான் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஹரியும் சிவனும் கலந்த ஒரு கலவையானவர் தான். அவர் வந்து ஒரு எப்படிப்பட்டவனோ அவர் ஒரு வாரியர் தான். ஸோ வாரியர்னும் போது அவர் சண்டைக்கு போயிருக்கார், வில் எடுத்து போயிருக்கார். அதேமாதிரி கருப்பு உடை உடுத்தி தான் போவாங்க. ஏன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் ஆச்சாரமான தெய்வம், கொஞ்சம் எமோஷனலான தெய்வம் தான் வச்சுக்கோமே, பிரம்மச்சரியம் உள்ள ஒரு தெய்வம் தான். அதனால் வந்து யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியாதோ அது குலதெய்வத்துக்கான ஹெட் குவார்ட்டர் யாரானா ஹரிஹரசுதன் ஐயப்பன் தான். ஸோ நீங்கள் வந்து எந்த தெய்வம் உங்களுக்கு குலதெய்வம் தெரியலனாலும் நீங்கள் ஐயப்பனை வணங்கும் பொழுது சிறப்பான பலன்கள். அது எப்படி வணங்கணும் அப்படின்னும்போது, சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. அந்த கிழமைகளில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களே கிடைக்கும். இதுதான் ரொம்ப ஈஸியான வே, ஓகேங்களா? அது ஐயப்பனை எப்போ வணங்கணும், அந்த சனீஸ்வர பகவான் எந்த கட்டத்தில் இருக்கார். இப்போ உதாரணம் சொல்லப்போனால் சனீஸ்வர பகவான் வந்து இப்போ சப்போஸ் வந்து மேஷத்தில் இருக்கார்னு வைங்களேன். ஸோ லைனாகவே சொல்லிட்டு வரேன். ஸோ மேஷத்தில் வந்து சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா செவ்வாய்க்கிழமைகளில், அதாவது மேஷம் விருச்சிக ராசிகளில் சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாருன்னா நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் ஐயப்பனை வணங்குவது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வந்து ரிஷபம் துலாம் ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் அந்த ஐயப்பனை வணங்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி மிதுனம் கன்னியில் வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா புதன்கிழமைகளில் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான வழி, ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் சந்திரன், அதாவது கடக ராசியில் வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசியில் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் இருக்காருன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து சனீஸ்வரன் அந்த ஐயப்பன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தனுசு மற்றும் மீன ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்காங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் வந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் அதாவது வழிபாடு பண்ணோன்னா உங்களுக்கு வந்து மகரம் மற்றும் கும்பத்தில் உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் சனிக்கிழமைகளில் வந்து போய் வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸோ இது வந்து அந்த ராசியில் இருக்கிற சனி உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரோ அதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமான பலன்கள். நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் போய் வழிபட்டு பண்ணுற அந்த ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்தை வணங்குறதுல பௌர்ணமி காலங்களிலும் அமாவாசை காலங்களும் உங்கள் குலவத்து குலதெய்வம் என்ன வேணால் இருக்கட்டும், ஐயப்பனை நினச்சிட்டு வணங்குங்க வீட்டில். அற்புதமான பலன் உங்களை தேடி வரும். குலதெய்வத்திற்கான அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.